வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. இப்போ என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு எப்படியாவது மல்லிக்கிட்ட ரொமான்டிக்காக இருக்கணும், மல்லியை கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியே போயிட்டுருக்காங்க. ஒரு வழியாக வீட்டில் எல்லா விஷயம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் குளிக்க போகிறாரு. குளிக்க போன அந்த டைமில் மல்லி எங்கே வர வைக்கணுமே, என்ன பண்ணலாம், ஏதாவது இன்றைக்கி ரொமான்டிக்காக பண்ணுமே சொல்லி யோசிச்சுட்டு இருக்குது. அப்போ தான் ஒரு பிளான் பண்ணுறாரு. ஏன் நம்ம டவல் எடுத்துகிட்டு வர சொல்லக்கூடாது, டவல் எடுத்துகிட்டு வர சொன்னால் மல்லி வருவா, மல்லி வந்தால் கையை பிடிச்சி இழுக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன பிளான்லாம் பண்ணுறாரு. அந்த மாதிரி ரொமான்டிக்காக யோசிக்கிறாருங்க. அதே மாதிரி நம்ம மல்லியும் ரூமை பெருக்கிட்டு இருக்கிறப்போ விஜயோட சவுண்டு கேட்டு என்னென்னு கேட்க டவல் வேணும்னு கேட்டு இவர் கேட்கவும் அவங்க டவல் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆள் இங்கே அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. கற்பனை வாழ்க்கை, கற்பனை உலகத்தில் அப்படியே இமேஜினேஷன் பண்ணி இந்த மாதிரி அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. நம்ம மல்லி நைஸாக வந்து துண்டை நைஸாக மேலே அந்த டோர் மேலே போட்டு போயிடுறாங்க. நம்ம விஜயை வெயிட் பண்ணி பார்த்து எங்கே மல்லின்னு கேட்க, துண்டு வந்து கால் மணி நேரம் ஆகுதுன்னு குளிக்காமல் என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே நம்ம விஜயோ ஹூ போச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஷாக்கிங் இது கொடுக்குறாங்க. ஏன் என்னன்னுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பிளாட்ட பிளான் ஒன்று, ஆனால் நடந்த பிளான் ஒன்று. அவங்க துண்டை போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு குளிச்சுட்டு இருக்கிறப்போ தண்ணி வரலன்னு ஒரு பிட்டை போடுறாங்க. நம்ம மல்லி இங்கே வந்து பார்க்காம நேராக கீழே டேப்பில் போய் விட்டு எல்லா ரூம்லேயும் தண்ணி வருதாங்க அப்படின்னு சொல்ல, நான் என்ன பொய்யா சொல்கிறேன், நீ வந்து பாருன்னு சொல்ல நம்ம மல்லி கரெக்டாக உள்ளே போகிறாங்க. அப்போ கையை பிடிச்சி இழுக்க லைட்டாக சின்ன சின்ன ரொமான்ஸுங்க. அதுக்கப்புறம் ஸ்மூத்தாக முடிச்சிருது. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம விஜய் ஃபஸ்ட்டு பிளானில் ஃபெயிலியர் ஆகிட்டார், பட் செகண்ட் பிளானில் சக்ஸஸ் ஆகிட்டாருங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு மல்லி சீரியல் நல்லா போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் தான் எல்லா பேக்கப்பெல்லாம் பண்ணிவிட்டு ஹனிமூனுக்காக இதுக்கு போகிறாங்க. எங்கே நம்மளோட நம்ம ஊர் தாங்க, எங்கள் ஊர் பக்கம் தான் ஒசூர். நான் வந்து நாட்டம்பள்ளி, நாட்டம்பள்ளிக்கு அப்புறம் பர்கூர், கிருஷ்ணகிரி, ஒசூர். ஓகேங்களா, எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தாங்க. பக்கத்து ஊருன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ரொம்ப தூரம் தான். ஸோ அங்கே தான் வராங்க. ஸோ டைம் இருந்தால் நான் போய் அவங்கள மீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் அதுக்குள்ளே அவங்களாம் அங்கே ஷூட்டிங்கே முடிச்சுட்டு வேறு எங்கேயா பேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பார்ப்போம். ஓகேங்களா, இப்படி போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி நெருப்பு மாதிரிங்க. என்னடா ராஜேஸ்வரி திடீர்னு சப்போர்ட் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்காங்க. ஏன் எதனாலும் பார்த்தீங்கன்னா தோத்துட்டோம் மொதல் விஷயம். ரெண்டாவது ரஞ்சிதா வேறு அப்பப்போ கேப்பு கிடைக்கும் போதெல்லாம் ராஜேஸ்வரி வச்சு செய்கிறாங்க. அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வேறு என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த நினச்சாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குங்க. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் வன்னி சீரியலில் வேறு என்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுது. இதுக்கப்புறம் நம்ம அரவிந்தையும் ஸ்கிப் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் மனோகரையும் ஸ்கிப் பண்ணிட்டாங்க, தேவசேனாவை ஸ்கிப் பண்ணிட்டாங்க. இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரிலங்க. ஒருவேளை டெம்பரரியாக லீவு கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில. அவங்க யாரையும் ஆளை காணோம். இல்லை நம்ம அரவிந்த் ஒரு வழியாக இன்னொரு வாரிசு சீரியலை பிஸியாக இருக்கிறதுனால அப்பப்போ வந்து கெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துட்டு போகிறாரா என்னன்னு தெரியலங்க. ஆனால் பரவாயில்லைங்க, மனுஷன் அந்த சீரியலில் மாசாக கிளாஸாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஆமாங்க, என்னடா சொல்கிறேன் கேட்குறீங்களா? வாரிசு சீரியல் பார்த்துங்க, அப்படி ஒரு சீரியல் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதில் தான் நம்ம ஆள் நடிச்சிட்ருக்காரு. ஃபஸ்ட்டு பணக்காரன், குடிகாரன், ஊதாக்காரியா, எப்படி சொல்கிறதுனா ஊதேரி, உதவாக்காரன், இந்த மாதிரிலாம் கேரக்டராக தான் இருந்தார். அதுக்கப்புறம் லைட்டாக நம்ம ஹீரோயின் என்ட்ரி, ஹீரோயின் வந்ததுக்கப்புறம் லைட்டாக படிப்படியாக மேலே ஒரு லெவலுக்கு போயிட்டுருக்காரு. இப்போ திருந்துற அளவுக்கு வந்துட்டாருங்க. இன்னும் கொஞ்ச நாளில் திருந்திடுவார் ஃபுல்லாகவே. ஸோ இப்படி போயிட்டுருக்கு.
இதுக்கப்புறம் வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக மல்லி சீரியல் நடக்குது நடந்துட்டுருக்குன்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், இந்த பின்னாடி பார்த்தீங்களா இந்த செடி, இது நான் காலேஜ் படிக்கும் போது இது ஒரு பேர் சொல்லுவேன், பாதாம் செடின்னு சொல்லுவாங்க ஊரில். எனக்கு இது ஒரிஜினல் பேர் தெரியாது. ஸோ இந்த செடியை நான் இத்தினூண்டாக இருக்கும்போது நட்டேன். ஓகேங்களா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னா ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடிங்க, மூணு வருஷம் கிட்டத்தட்ட அப்போ நட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக தான் வளர்ந்துருக்கு. இன்னும் பெருசாக இருந்துருக்குங்க, தண்ணி ஊற்ற யாரும் இல்லை. ஸோ அதனால் இந்த சைஸ் தான் வளர்ந்துருக்கு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எப்பயாவது செய்கிற ஒரு சின்ன விஷயம் கூட பின்னாடி நமக்கு யூஸ் ஆகும். நான் அப்போ நட்ட செடி இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. நான் அப்போ நடும்போது நினைக்கல திரும்ப நம்ம ஒமானுக்கு வருவோம், இந்த செடிங்களை உட்காரணுன்ட்டு. ஆனால் பார்த்தீங்களா நேரத்தை அந்த செடியை நினைல தான் இப்போ உட்காந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். Thank you so much. Tata, see bye.